அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது மிகவும் விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக மனமானது நிம்மதி பெறும், மேலும் மகிழ்ச்சி வந்து பெருகும். தேவையில்லாத இந்த குழப்பங்கள் சஞ்சலங்கள் எல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம மனதை விட்டு நீங்கும், வற்றாத பணவரவு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் நான்காம் தேதி, ஆடி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக காலையில் பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்களுக்கு ஆடி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை ஏகாதசி திதியானது பிறந்திருக்குதுங்க. இந்த வளர்ப்பிறை ஏகாதசி அப்படிங்கிறது நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்ன வேணா வேணுமோ அதையெல்லாம் வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாவது திதி. இன்றைக்கி அது தொடங்கி இருக்கக்கூடிய அந்த நேரமும் பார்த்திங்கன்னா காலையில் பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள். இப்போ இந்த இடத்துல பதினொன்று அப்படிங்கிற நம்பர் வந்து அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கும். இன்றைக்கி தொடங்கின இந்த திதியானது நாளை கா மதியம் ஒரு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த பதினொன்று அப்படிங்கிற எண் அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கிறதுனால தான் காலையில் பதினோரு அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா அள்ள அள்ள குறையாத பணவரவை கொடுக்குங்க. மேலும் உங்கள் கையில் பணம் இல்லை, கையில் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலைமை உங்களுக்கு வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த பரிகாரத்தை சந்திர ஓரையில் செய்கிறது சிறப்பு. மதியம் ஒன்று டு ரெண்டு, அதை தவற விட்டவங்க எட்டு டு ஒன்பதுக்குள்ளே செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பன்னெண்டு மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து போட சொல்லியிருந்தேன். ஏன்னா தண்ணீருங்கிறது சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது. மேலும் நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு அந்த பரிகாரம் வந்து நான் சொல்லுவேன்னு தெரியும். புதுசாக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மெத்தட் தெரிஞ்சதானே செஞ்சு பலனடைவாங்க. அதுக்காக தான் அந்த பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ மேலே சொன்ன ரெண்டு வீடியோவையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அது கூடவே ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, என்னைக்கு வருது என்பது குறித்தும் தனி பதிவு இருக்குங்க. இந்த முறை பல சிறப்புகளோடு சேர்ந்து வருது. அதில் ஒரு குறிப்பிட்ட இலை அந்த நாளில் நமக்கு கிடச்சிச்சின்னாவே நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோனுடைய லிங்க்கையும் வந்து கொடுக்குறேன். பார்த்தது என்னென்னு தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கிருங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா வற்றாத பணவரவை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்னு பார்க்கும்போது மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய ஒன் ஒன் செவன் சிக்ஸ் தான். அதுக்கு யார் அதிபதினு பார்த்தீங்கன்னா பெருமாளை வந்து சொல்லலாம். ஏன்னா பெருமாளுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய நம்பர் தான் அது.
இன்றைக்கி ஏகாதசி திதியும் தொடங்கி இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த நம்பர் நமக்கு பர்ஃபெக்டாகவே வந்து வேலை செய்யும். அதனால் இந்த நாளில் நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு இந்த எண்ணை நீங்கள் பயன்படுத்திக்கிறது எப்படி, பண கஷ்டம் நீங்குவதற்கு இந்த எண்ணை பயன்படுத்திக்கிறது எப்படி என்பது குறித்து இதில் நம்ம பார்க்கலாம். இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட மெத்தடுங்கிறதுனால ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ வேணாலும் செய்யறது நல்லது தான். இருந்தாலும் இன்றைக்கி இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வரக்கூடிய சந்திர ஓரை நேரத்தில் செய்யறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோவையும் சந்திர ஓரையில் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையானதாக இருக்கிறதுனால தாராளமாக வந்து செய்யலாம். இல்லைங்க என்னால் அப்படியெல்லாம் செய்ய முடியாது, ஏதாவது ஒன்று மட்டும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய வந்து ஆப்ஷன்ஸ் கொடுப்பேன். அதில் யாருக்கு எது வந்து ஒத்து வருதோ அதை தேர்வு செய்யட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுப்பேன். அதனால் நீங்கள் எந்த பரிகாரம் செய்கிறதுன்னு உங்கள் விருப்பப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி, இதை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினச்சதையெல்லாம் நடத்திக்கிறதுக்கும் பண வரவை அதிகப்படுத்திக்கிறதுமான ஒரு பரிகாரம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறத்தில் அல்லது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மட்டும்தான் நமக்கு தேவை. இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு யாருக்கிட்டையும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சிட்டு இதில் கட்டைவிரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள், ஒரு கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளர ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரை எழுதிட்டு கீழே வந்து உங்களுக்கு பணம் தான் வேணும்னா பணம்னு சொல்லி ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. வேலைனா வேலைன்னு எழுதுங்க. திருமணம்னா திருமணம்னு எழுதுங்க. இப்படி இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி அந்த குறிப்பிட்ட விருப்பம் வந்து நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிவிட்டு ஒரு thank you வந்து சொல்லணும் இந்த நம்பருக்கு, சரிங்களா? எப்போவுமே thanks சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இப்போ திருமணம்னா நல்ல இடத்தில் திருமணம் நடந்து விட்டது, thank you one one seven six அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா நன்றி ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ன்னு சொல்லுங்கள். அடுத்து இந்த விருப்பம் நிறைவேறிட்ட மாதிரி கற்பனையும் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பண்ணிக்கலாம். இது வந்து முதல் பரிகாரம். இது வந்து எந்த மாதிரி விருப்பங்கள் வேணாலும் நிறைவேறுவதற்கு. அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா பண வரவு அதிகரிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம இதை செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஏலக்காய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம். அதே போல் மகாவிஷ்ணுக்கும் மிக பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது இதே பச்சை நிற பேனாவோ சிவப்பு நிற பேனாவையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரம் செய்கிறோம்? பண வரவு அதிகரிக்கணும்னு. அதனால் ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ரெண்டு ரூபாய் நாணயமோ எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஏலக்காயில் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா ஒன் ஒன் செவன் சிக்ஸ்னு, அந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் சின்ன அளவில் வந்து எழுதிக்கோங்க. அடுத்தது இந்த ஏலக்காயும் இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தையும் நம்மளுடைய இடது கையில் வச்சுக்கணும். ஒருவேளை நீங்கள் அந்த எனர்ஜி சர்க்கிள் போட்டு அதுக்குள்ளே நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒன் ஒன் செவன் சிக்ஸ் எழுதி பணம்ங்கிற மாதிரி உங்களுடைய விருப்பத்தை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த வட்டத்துக்குள்ளே வர மாதிரி கூட இந்த ஏலக்காயையும் அந்த காசையும் வந்து வச்சுக்கலாம். இப்போ மேலே வலது கை கொண்டு மூடிக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. நான்கு திசைகளிலிருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நான்கு திசைகளிலிருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். அப்படியே உங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் கைக்கு கிடைக்கிற மாதிரி கற்பனையும் பண்ணி பாருங்க. அதன் பிறகு இந்த ஏலக்காயும் இந்த ரெண்டு ரூபாயும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் அரிசி பானை இருக்குது இல்லையா, அரிசி போட்டு வச்சுருக்கிற டப்பா, அது வந்து பிளாஸ்டிக்காக இருக்கலாம். சில பேர் வந்து மூட்டைக்குள்ளாரையும் வந்து அரிசி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எதில் போட்டு வச்சிருந்தாலும் சரி, அதுக்குள்ளே இந்த ஏலக்காயும் ரெண்டு ரூபாயும் வந்து நல்லா ஆழமாக தோண்டி உள்ளே வந்து புதைச்சி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்ட்டு அவசியமே கிடையாது. இப்படி இந்த அரிசி பானைக்குள்ளே காசு இருக்கிறதே வந்து நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். அதனால் இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த ஏலக்காய் வேணால் நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதுக்கு நடுவில் அரிசி தீந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வாங்கி மேலே கொட்டிக்கிட்டே வந்துடலாம். இப்படி சந்திர ஓரையில் அரிசியை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரமானது நமக்கு நூறு சதவீத பலனை கொடுக்கும். அதனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் இதை நான் எப்படியாவது உங்களை பண்ண வச்சிடணுன்ட்டு இந்த பொருட்களை எல்லாம் இன்க்ளூட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சரிங்களா? அதனால் மூணில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.